ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து முடக்கத்தான் கீரை பணியாரம். இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இட்லி மாவில் முடக்கத்தான் கீரையை அரைச்சி அப்படியே போட்டுட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். இட்லி மாவு கூட அப்படியே முடக்கத்தான் கீரையை அரைச்சி பேஸ்ட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இப்போ வந்து பேன் வந்து காய வச்சுட்டேன், பணியார கல். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா போதும், நிறைய ஊற்றுனீங்கன்னா வேகாது. ஒரு ஹாஃப் ஹாஃப் ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா சீக்கிரம் வந்து போயிடும். பசங்களுக்கு வந்து தோசையாக சுட்டு கொடுக்கும்போது சில டைம் சாப்பிட மாட்டாங்க. அதனால டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் இந்த மாதிரி பணியாரமாக சுட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து பாயில் பண்ணுங்கள். அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கூட டக்குன்னு வெந்துடும். இப்போ நான் இந்த இட்லி பானை மூடியை வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்கேன். இப்போ திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ ஈஸியாக வரும் எடுக்கிறதுக்குமே, டக்குன்னு பாயில் ஆகிடும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இது வந்து தேங்காய் சட்னி இல்லைன்னா கார சட்னி கூட வச்சு சாப்பிட்டோன்னா இந்த பணியாரம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கட்டாயமாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். வெறும் இட்லி மாவு முடக்கத்தான் கீரை தான், அவ்வளோதான், வேறு எதுவுமே நான் இதில் சேர்க்கல. இட்லி மாவு கூட முடக்கத்தான் கீரையை வந்து அரைச்சி ஆட் பண்ணிவிட்டு பணியார கல்லில் சுட்டு எடுத்தால் நம்மளோட பணியாரம் ரெடி, முடக்கத்தான் கீரை பணியாரம்.